ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ரெண்டு ரெண்டு நாளாக மழை நம்ம ஏரியாவில், திருச்சியில் உங்களுக்கு தான் தெரியுமா, மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரே அட்டைப்பூச்சி அலையுது. இது பாருங்கள், தெரியுதா? ஒரே அட்டைப்பூச்சி நண்பர்களே, பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? அப்புறம் எங்கள் வீடு தோட்டம் செடி உங்களுக்கு போட்டிருந்தேன்ல, தக்காளி தோட்டம்னு சொல்லி போட்டிருந்தேனா, ஆனால் அதில் தோட்டம் வீடியோ போடல, தண்ணி வீடியோ மட்டும் தான் போட்டிருந்தேன். எல்லாம் சத்தம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தக்காளி உண்மையாக விளைஞ்சதை காட்டிடுறேன், நான் நம்ப மாட்டீங்கல்ல. வாங்க அப்படியே என்னோட காட்டுறேன் பாருங்கள். தெரியுதா? தெரியாது. ஏன்னா வந்து நாங்கள் இந்த ஆடு மாடெலாம் வந்து தின்ட்டு போயிடுது தக்காளி செடியை. ஏன்னா இது வந்து பாருங்க, கம்பி கேட்டிருக்கா, உள்ளே தான் தோட்டம் பாருங்கள், உள்ளே தான் தோட்டம். அப்படியே பாருங்கள், உள்ள தோட்டம். இது வந்து வெளியில் விதை போட்டது. தக்காளி இருக்குல்ல, வேஸ்ட் தக்காளி நீங்களே வீட்டில் செய்யலாம். வேஸ்ட் இந்த பழம், உடஞ்ச பழம், அழுகுன பழம், இதெல்லாம் வந்து உடச்சி விட்டு தூவி விட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதுவாகவே வளர்ந்துடும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்படி போட்டது தான் இதெல்லாம். சும்மா இந்த ஓரத்தில் விதை போட்டது அப்படியே வளர்ந்துருச்சு. தக்காளி வளர்ந்துருக்கு, தெரியுதா? இருங்க காட்டுறேன் உங்களுக்கு.